வணக்கம் தோழமைகளே. மைட்டி ஹாரிக்கன், பயங்கரமான சூறாவளி. இது எங்கே நடக்குது பயங்கரமான சூறாவளினா, உண்மையான சூறாவளி இல்லை, தாக்குதல் சூறாவளி. காசாவினுள் நடக்கும் இன்றைய ஆபரேஷனுக்கு பேர் பயங்கரமான சூறாவளி. காசாவில் நடக்கும் தாக்குதல், மொத்த தாக்குதலுக்கு பேர் வந்து கிதியோன் சார், கிதியோனின் ரதம் 2, அதுதான். ஆனால் நேற்று இந்த பேடிகள் படுகொலை செய்த பின்பு இன்று அங்கு நடக்கும் தாக்குதலுக்கு பெயர் பயங்கரமான சூறாவளி, மைட்டி ஹாரிக்கன்னு பேர் வச்சு யாருமே எதிர்பாராத வகையில் மிக கடுமையான தாக்குதலை காசா மீது தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு முன்ன கூட ஒரு குறிப்பிட்ட இடத்தை தாக்குவோம், அந்த மக்கள் காலி பண்ண சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான். இன்னைக்கு என்னன்னா மொத்த காசாவை எங்கனாலும் அடிப்பேன்னு சொல்லி அந்த வானுயர்ந்த கட்டடங்கள் தரை மட்டம் ஆகிக்கொண்டிருக்கு. இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, 25 லட்சம் காசா மக்களை நாங்கள் மாத்தியே தீருவோம், இடம் மாத்தியே தீருவோம், இவர்களை திருத்தவே முடியாது அப்படின்னு பதிவு பண்ணிக்கிறாங்க. நான் நேற்றே தாக்குதல் நடத்தும்போது சொன்னேன், இதனுடைய விளைவு மிக பயங்கரமாக இருக்கும். இஸ்ரேலில் பொதுமக்களை கை வைப்பதை விரும்பவே மாட்டாங்கன்னு சொன்னேன். நேற்று ஒரு கருப்பு தினம் இஸ்ரேலுக்கு. 12 பேர் கொல்லப்பட்டாங்க மொத்தமாக. 6 பொதுமக்களை வந்து சுட்டு கொன்னான், 2 பேடி பயங்கரவாதி. அதை நான் இதை பதிவு பண்ணியிருந்தேன். அது போக 4 இராணுவ வீரர்கள் டாங்கில் செல்லும் போது ஏதோ ஒரு இடத்துல நிறுத்தி இந்த டாங்கை திறந்திருக்காங்க. அந்த திறக்கிற சமயம் பார்த்து டாங்கினுள் வெடிகுண்டை வீசியிருக்காங்க. அது வெடிச்சு சிதறி உள்ள அந்த 4 பேர் க்ரூ அப்படிம்பாங்க, மொத்தமாக செத்துட்டாங்க. டாங்குக்கு மேலே எந்த வித வெடிபொருள் வீசினாலும் ஒன்றாகாது. இஸ்ரேல் டாங்குகள் அவ்வளோ வலிமையானவை, மெர்கவா. ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் திறக்க வேண்டிய ஹட்ஸ் அப்படிம்பாங்க, மேலே ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த வழியை திறந்து வெளியே வரும் சமயம் பார்த்து சரியாக இந்த வெடிகுண்டுகளை வீசுவது. ஏற்கனவே இதை போல 2 தடவை அல்லது 3 தடவை இந்த மாதிரி தாக்குதல் நடந்திருக்கு. அது என்னன்னா, உள்ள புகுந்து வெடிகுண்டு வெடிக்கும் போது வெடிகுண்டு மட்டும் வெடிச்சதுன்னா கூட அப்படி எல்லாரும் சாக மாட்டாங்க. அந்த டாங்கினுள் இருக்கும் வெடிபொருட்கள், ஷெல்கள், மற்ற வெடிபொருட்கள், அந்த எரிபொருட்கள் எல்லாமே வெடிச்சு சிதறும் போது மிகப்பெரிய சேதம். அந்த உள்ள இருப்பவங்க பிழைத்து வருவதற்கான வாய்ப்பே இருக்காது. அப்படி 4 பேர் கொல்லப்பட்டாங்க.
ஒரு இஸ்ரேலிய ராணுவ வீரர் சண்டையில் கொல்லப்பட்டார். ஒரு இஸ்ரேல் காவல்துறையை சேர்ந்தவர் தேடுதல் வேட்டையில இரவு நேரத்தில் தவறி விழுந்து மரணம் அடைஞ்சார். மொத்தமா 12 பேர் வீர மரணம் இஸ்ரேல் அடைஞ்சாங்க. அநேகர் வந்து இங்க கமெண்ட்ல ரொம்ப சந்தோஷமா வலைதளத்துல இருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட மக்கள், வெற்றி எங்களுக்கு தான், இறுதி வெற்றி எங்களுக்கு தான், இறைவன் மிகப்பெரியவர் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் அப்பவே சொன்னேன், திரும்ப அடிக்கும் அடி பயங்கரமா இருக்கு அப்படின்னு. இன்னைக்கு அதோட வீடியோக்கள்லாம் வந்திருக்கு. அந்த கட்டிடங்கள் தகர்வது, அந்த மக்கள் பரிதாபமாக காலி பண்ணி கூட்டம் கூட்டமாக இடத்தை விட்டு செல்வது ரொம்ப பரிதாபமா இருக்கு. இந்த தாக்குதலுக்கு இந்த பொதுமக்கள் மேல் நடந்த இந்த 6 பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட கொலை வெறியாட்டத்திற்கு பிரதமர் மோடிஜி தன்னுடைய வன்மையான கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. அதுக்கு உடனடியாக இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு பதிலுக்கு மிகவும் நன்றி சொல்லி, இதை போன்ற தகுந்த சமயத்தில் இந்த ஆதரவுக்கு நன்றின்னு சொல்லி அவர் பதிவு பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இனிமேல் என்னுடைய எச்சரிக்கை இந்த ஹமாஸ் பேடிகளுக்கு வராது, பணைய கைதிகளை உடனே விடுவிச்சிரு, விடுவிச்சுட்டு பேச்சுவார்த்தைக்கு வா, உடனடியாக அனைத்து பணைய கைதிகள், பிணங்கள், உயிரோடு இருப்பவர்களை விடுவிச்சிரு அப்படின்னு. இனிமேல் இந்த விஷயத்தில் நான் எச்சரிக்கை தர மாட்டேன், இதோட நான் முடிச்சுக்கிறேன்னு ட்ரம்ப் முடிச்சிட்டாரு. வல்லரசுகள் இந்தியா, அமெரிக்கா கை கழுவிட்டாங்க, இந்தியா ஆதரவோடு நிற்கிறாங்க. இனி அடிப்பது மிக பயங்கரமா இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் இந்த 25 லட்சம் மக்களை இந்த விரட்டி விடும்போது எங்க போறதுன்னு ஒரு சந்தேகம், ஒரு பிரச்சனை இருந்தது. ஏற்கனவே நான் சொன்னேன், தெற்கு சூடான் அதை கொஞ்சம் வாங்கிக்கிறோம், அதை பணம் பலனோட அதை காலி பண்ணி போற மக்களுக்கும் பணம் தருவாங்க, அந்த நாட்டுக்கும் பணம் தரணும், தெற்கு சூடான் வாங்கிக்கிற நாட்டுக்கும் பணம் தரணும். இன்னைக்கு சோமாலியாலேருந்து ஒரு குரல், சரி நாங்கள் கொஞ்சம் பேர்த்த வாங்கிக்கிறோம் அந்த பயங்கரவாத பிரிய மக்கள் அப்படின்ட்டு இருக்காங்க. அதுவுமே அப்படிதான், சோமாலியாவுக்கும் கொஞ்சம் பணம் செட்டில் பண்ணும், இங்கே இந்த போகிற மக்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பணம் கொடுத்து அனுப்புவாங்க. அங்கே போயெல்லாம் ஆனால் இந்த பயங்கரவாத பிரிய மக்கள் ஜிகாத் பண்ண முடியாது. அதே போல் இப்படி ஹமாஸ், அல்-அக்ஸா மார்ட்டர் பிரிகேடு, இல்லை இந்த இஸ்லாமிக் ஜிகாத்து, இது எதுவுமே பண்ண முடியாது. வாளை ஒட்ட நொறுக்கிடுவாங்க சோமாலியாவில், தெற்கு சூடானில். நமது ஒரு தகுந்த சமயத்தில், இந்த பொருளாதார நெருக்கடி சமயத்தில் இப்போவுமே இஸ்ரேல் வந்து நம்ம கூட மிகப்பெரிய ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. நமது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் இஸ்ரேலிய நிதியமைச்சர், நேற்று நான் பேர் தப்பா சொல்லிட்டேன், கிதியோன் சார்னு, அவர் ஃபாரின் மினிஸ்டர், இஸ்ரேலிய நிதியமைச்சர் ஸ்முட்ரிக் அப்படிம்பாங்க, அவரும் இணைந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. பொருளாதார மேம்பாட்டு ஒப்பந்தம், வர்த்தக ஒப்பந்தம், சைபர் செக்யூரிட்டி ரொம்ப முக்கியம். அந்த சைபர் செக்யூரிட்டி தான் ரொம்ப முக்கியமாக சொல்றாங்க. சைபர் செக்யூரிட்டி அந்த ஒப்பந்தம்லாம் போட்டிருக்காங்க. அங்க வந்து அந்த நிதியமைச்சர் ஸ்முட்ரிக்ங்கிறவர் கடினமான வலதுசாரிம்பாங்க, ஃபார் ரைட் அப்படிம்பாங்க. அவர் அப்படி இல்லை, far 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 right minister. கடினமான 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 வலதுசாரி மந்திரி அவர். இரண்டு மந்திரிகள் தான் அங்கே இஸ்ரேலில் இந்த போரை பின்னின்று நடத்துறாங்க. இந்த காசா மொத்த மக்களையும் அழிக்கணும், விரட்டி விடணும், காசால ஒரு அரபும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றது இந்த ஒரு ரெண்டு பேர். ஒன்று இந்த நிதியமைச்சர் ஸ்முட்ரிக், இன்னொருவர் அங்க உள்துறை பார்க்கிறாரு, சிறைத்துறையெல்லாம் பார்க்கிறாரு, இட்டமார் பென்கவிம்பாங்க. இந்த இரண்டு பேர் தான் நெத்தன்யாகவை விட வெறித்தனமான ஆட்கள். பொதுவாக இந்த யூதர்கள் எல்லாமே வெறித்தனமா இருப்பாங்க, இவங்க எல்லாத்தையும் விட வெறித்தனமான ஆட்கள். அவங்க தான் மிகப்பெரிய பிரச்சனையை பண்றவங்க. அவர் தான் இங்க வந்து நம்ம நிதியமைச்சரை சந்தித்து இந்த ஒப்பந்தங்களை போட்டாங்க. உண்மையாகவே நமது நிதியமைச்சரும் அதே போல தான், ஃபார் ரைட் மினிஸ்டர் தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள். எப்பவுமே நேர்மையா இருக்கவங்க துணிச்சலா பேசுவாங்க. நேர்மையா இருக்கவங்க கிட்ட பயம் இருக்காது, மடியில் கனம் இருக்காது, வழியில பயம் இருக்காது. ஸ்முட்ரிக்கும் அப்படிதான், நிர்மலா சீதாராமன் அவர்களும் அப்படிதான். இந்த ஊழல் பண்ணி கோடான கோடி சொத்து சேர்த்து அதை காப்பாற்றணும், வழக்கிலிருந்து காப்பாற்றணும் நினைக்கிறவங்க தான் நய வஞ்சகமாக மக்கள்கிட்ட பேசுவாங்க. மக்கள்கிட்ட பேசும்போது ரொம்ப நல்லதா பேசுவாங்க. ஆனால் பின்னால் செய்யும் காரியம் அந்த கோடான கோடி மக்களை வஞ்சித்து சொத்தை சேர்த்துட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கெல்லாம் அதெல்லாம் அவசியமே இல்லை. அவர் வந்து வெறும் சம்பளத்துக்கு தான் வேலை செய்வார். பல லட்சம் கோடி பட்ஜெட் போடுவார். ஒரே ஒரு ரூபாய் அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு இன்னைக்கு வரை இல்லை. ஒரு கர்ச்சீப் வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு கூட அவர் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நேர்மையானவர். ஸ்முட்ரிக்கும் அதை விட நேர்மையானவர். ரொம்ப ஒரு எளிமையான வாழ்க்கை அவரும் அங்கே வாழ்ந்துட்டு இருப்பார். அதனால தான் இவங்கெல்லாம் ஃபார் ரைட்டா இருக்காங்க. அடிச்சா அடிதான். அதே போல இங்க உட்கார்ந்துக்கிட்டு கமெண்ட்ல வந்துக்கிட்டு கடவுள் மிகப்பெரியவர், எங்களுக்கு தான் வெற்றின்னு சொல்லி பைத்தியக்காரன் மாதிரி மன வளர்ச்சி இல்லாத மாதிரி பேசக்கூடாது. எப்பவுமே கண் திறந்து இருப்பவனால் பார்த்துட்டு இருக்கானா கிடையவே கிடையாது. கண் திறப்பதற்கும் பார்வைக்கும் சம்பந்தமே கிடையாது. கண்ணும் திறந்திருக்கணும், மூளையும் திறந்திருக்கணும். மூளையும் திறந்திருந்தா தான் உண்மை புரியும். அது மூளை திறக்காம இருந்துக்கிட்டாதான் இப்படிதான் அடி வாங்கி செத்தாலும் கடவுள் பெரியவர் பேச தோணும் பைத்தியக்காரத்தனமா. இன்னைக்கு வரைக்கும் 67,000 பேர்த்த நேரடியாக கொன்னுட்டாங்க. இது என்ன 67,000 பேர்னா பிணங்கள் கிடைச்சிருச்சு. காசா அரபுகள், பொதுமக்கள், குழந்தைகள் உட்பட 67,000 பிணத்தை எடுத்திருக்காங்க. அதை விட 3 மடங்கு மக்கள் புதைஞ்சு போயிட்டாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 2,05,000 மக்கள் புதைஞ்சு போயிட்டாங்க. கணக்கெடுப்பு நடத்தவே முடியல. தொடர்ச்சியாக அடி விழுகுது, குண்டு விழுகுது. யார் புதைஞ்சா எதுவுமே தெரில. இப்படி கொன்னுட்டு இருக்காங்க. இங்க உட்காந்துக்கிட்டு கடவுள் பெரியவர் வெற்றின்னு சொல்றீங்க.
அதை விட கூட பரவாயில்ல, எல்லோருமே கேட்குறாங்க, மக்களை கொல்வது சரி, ஆக்கிரமிப்பு பண்ணுவது கூட சரி. சில சமயம் ஒரு நாடு போய் ஆக்கிரமிப்பு பண்ணும். ஆனா கட்டிடங்களை இடிப்பது, கட்டிடங்களை தரை மட்டமாக்கி விடுவது இங்கே தான் ஃபர்ஸ்ட் பார்க்குறோம். இத்தனை பார்க்குறீங்க. அதுவும் இல்லாம 25 லட்சம் மக்கள், அது பூர்வீகம் வந்து பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அது இஸ்ரேலுக்கு சொந்தமானது. ஆனால் இப்போ கடைசியாக 100 ஆண்டுகள்லாம் அது இந்த பாலஸ்தீன மக்கள் தான் வாழ்றாங்க. அத்தனை பேர்த்தையும் அடிச்சு விரட்டி சோமாலியாவுக்கும் தெற்கு சூடானுக்கும் அனுப்புறாங்க. அதையும் பார்த்துக்கிட்டு அதை கண்டிக்க வக்கில்லாம, அங்க போய் எது பிரச்சனை பண்றதுக்கு வக்கில்லாம கமெண்ட்ல கையாலாகத்தனமா பேடித்தனமா உட்கார்ந்துக்கிட்டு கடவுள் மிகப்பெரியவர், எங்களுக்கு வெற்றி கிடைச்சுன்னு சொல்றது, அதான் சொன்னேன், கண்ணு திறந்து பிரச்சனை பிரயோஜனம் இல்லை. மூளை திறந்திருக்கணும். இந்த மூளை இல்லை அப்படின்னா இப்படிதான் பேச தோணும். இனியும் வருகின்ற நாட்களில் அடி பயங்கரமா இருக்கும். இன்றைக்கு நாளைக்கு நான் அடுத்த நாள்லாம் அடிக்கிற அடி விடிய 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 அடிப்பாங்க. இதை வந்து ராணுவ வீரர்கள் போக வேண்டிய அவசியமே இல்லை. தொடர்ச்சியாக ட்ரோன்ல குண்டு மழை பொழியுது, போர் விமானங்களில் குண்டு மழை பொழிகிறது. இன்னும் நீர்மூழ்கிலிருந்து போர்க்கப்பல் இருந்து குண்டு வரல. அதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா நீங்க இதை பார்க்குற இப்ப வெடிப்பெல்லாம் பார்க்குறீங்க, பிரமிப்பா இருக்கு இல்லையா? அதை விட 100 மடங்கு இருக்கும். அதனால தான் அந்த குண்டுகளை அவங்க அனுப்புறதும் இல்லை, கடைசி கட்டத்தில் அனுப்புவாங்க. தேவையில்லாம இப்படி பிரச்சனை பண்ணாம பயங்கரவாதத்தை நேசிக்காமல் இருந்தாலே போதும். வேற ஒன்றும் யாரும் எதிர்பார்க்கல. மோடிஜி ஏன் உடனே பதிவு பண்றாரு? பொதுமக்களை கொல்வதை எப்பவுமே ஏற்றுக்க முடியாது, உலகம் முழுவதும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதெல்லாம் செய்யாம உண்மையாவே அமைதியாக இனிமையாக இருந்துட்டா பிரச்சனை இல்லை. ஆனா சும்மா வெளியே வந்து நாங்க அமைதியா வந்துடுவோம், சகோதரனை போல பழகுவோம், இனிமையா பழகுவோம்னு சொல்லிட்டு இந்த பொம்பளையில கொல்றது, குண்டத்தை குழந்தை மேல போடுறதெல்லாம் ஆகாது. இப்படிதான் அடித்து விரட்டப்படுவார்கள். இது எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதே சமயத்தில் யூரோப் யூனியன் ஒன்று கத்துக்கணும். வருகின்ற காலங்களில் இந்த மக்களால் யூரோப் யூனியன் மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்க போது, எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. இன்னைக்கெல்லாம் இங்கிலாந்து கிறிஸ்துவ நாடா இஸ்லாமிய நாடா, பிரான்ஸ் இந்து கிறிஸ்துவ நாடா இஸ்லாமிய நாடா தெரியாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. அங்க நடக்கின்ற காட்சிகள் பண்றதெல்லாம் ரொம்ப வேற மாதிரி இருக்கு. இன்னும் கொஞ்சம் அந்த மக்கள் தொகை ஏறிட்டாங்கன்னா அங்க இவங்க ஒரு காலமும் அந்த பூர்வீக மக்கள், யூரோப் மக்கள் வாழவே முடியாது. நிச்சயமா எழுதி தர முடியாதனால தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நேற்று கூட ஐரோப்பிய ஒன்றியத்தில் இந்த இஸ்ரேல் பொதுமக்களை கொன்றதுக்கு மோடிஜி வெளிப்படையாக கண்டனம் தெரிவிச்சார். நான் கண்டிக்கிற மாதிரி அதான், பொதுமக்களை கொன்னா ஏற்றுக்க மாட்டோம். ஆனால் அவனுக்கு யூரோப்பியன் என்ன சொன்னாங்கன்னா, இது எதை காட்டுகிறது என்றால் அந்த காசாவில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று காட்டுகிறதுன்னு சொல்லி பைத்தியக்காரன் மாதிரி பதிவு பண்ணியிருந்தான். என்ற ஒரு வீடியோ இருக்கு. இது பெல்ஜியமில் நடந்த காட்சி. பெல்ஜியத்தில் தெருமுனையில் இந்த மக்கள் ஒரு கூத்துப்பட்டறை போல நடந்து பண்ணி ஒரு நாடகம் நடத்திய காட்சி பாருங்க.
Palestinian people are fighting to free Palestine from the river to the sea, to create a free, democratic Palestine where everyone will live in equality and justice.
Europe union நிச்சயமாக இதன் விளைவை வருகின்ற காலத்தில் சந்திக்கும், எந்த மாற்று கருத்துமே இல்லை. இதெல்லாம் நிற்கணும்னா ஒரே வழி, பயங்கரவாதத்தை விட்டு விட்டு, அந்த மக்கள் பயங்கரவாதத்தை விட்டு விட்டு, அதை நேசிப்பதை விட்டுவிட்டு, இந்த பிடித்து வைத்திருக்கிற பணைய கைதிகளை எந்தவித நிபந்தனையுமெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா இந்த பேரழிவுகள், இந்த அழிவுகள், 25 லட்சம் மக்களை விரட்டி அடிப்பது, இது எதுவுமே நடக்காம ஓரளவுக்கு பார்த்துக்கலாம். இன்னும் நீங்கள் அதை செய்யாம பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பேரழிவு நிச்சயம்தான். ஆனால் அது உங்களுக்கு புரிய போறதில்ல. அந்த 25 லட்சம் மக்களை விரட்டி அடித்து அவங்களை துரத்தி விட்டு இந்த திரும்ப இஸ்ரேலை கைப்பற்றினாலும் நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்னா, கடவுள் மிகப்பெரியவர், வெற்றி எங்களுக்கு தான் சொல்ல போறீங்க. அதான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கண் திறந்து பிரயோஜனம் இல்லை, மூளை இருக்கணும். நன்றிகள்.